Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி இந்த சம்மர் ஹீட்டில் சில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்வீட்டு பால் ஜவ்வரிசியை வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியை அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு அந்த தண்ணி கொதிக்கிறப்ப ஊறின ஜவ்வரிசியை சேர்த்து வேக விடலாம். ஜவ்வரிசி ஊற வச்சதுனால சீக்கிரமே வெந்துடும். இந்த ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி வெந்ததுக்கு அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரியான ஃபுட் கலரை சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. நான் ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெந்த ஜவ்வரிசியை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இப்போ இன்னொரு பாத்திரத்தில் அஞ்சு கிராம் அளவு அகர் அகரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். தண்ணி கொதித்து இது நல்லா கரைஞ்சி வரணும். தண்ணியில் அகர் அகர் மூழ்கிற மாதிரி அழுத்தி விட்டுடலாம். இது ஃபுல்லும் நல்லா கரைஞ்சி வரணும். அடுத்து இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு திக்கான பால் எடுத்துக்கலாம். இதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா சுண்டை காய்ச்சிக்கலாம். பால் நல்லா பொங்கி வருது. இப்போ கரண்டியால் கிளறி விட்டு இந்த பால் கொஞ்சம் சுண்டை காயணும். இப்போ பால் நல்லா சுண்டை காஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் சர்க்கரை அரை கப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம ஸ்வீட்னஸுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கலாம். அடுத்து இதில் அகர் அகரை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ட்ரேயில் ஊற்றி செட் ஆகிற மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் வச்சிடலாம்.
இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு, கையில் ஒட்டவே இல்லை. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா சில்லுன்னு ஆகிற மாதிரி ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையாக செட் ஆகிருக்கு. இதை கத்தியால் நாலு பக்கமும் கீறி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கவுத்துட்டு இந்த மாதிரி தட்டி விடலாம். அழகாக கலண்டு விழுந்துடும். இப்போ இதை நமக்கு தேவையான மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், அல்வா மாதிரி எடுக்கும்போது எப்படி சாஃப்டாக இருக்குது. இதை இன்னும் சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சில்லுன்னு சாஃப்டான இந்த ஸ்வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.